வணக்கம். இன்றைய காணொளியில் உறுப்பினர் சுயவிவரம் பற்றி அறிந்து கொள்வோம். உறுப்பினர்கள் மீது சொடுக்கலாம். இந்த சுய உதவிக்குழுவின் அனைத்து உறுப்பினர்களும் தெரியும். இங்கே நீங்கள் ஒரு பச்சை நிற டிக் அடையாளத்தை காணலாம். பச்சை நிற டிக் என்றால் இந்த உறுப்பினர்களின் ஆதார் என்ஆர்எல்எம் இல் சரிபார்க்கப்பட்டுள்ளது என்று பொருள். சில உறுப்பினர்கள் குறுக்கு மற்றும் பூட்டை பார்க்கிறார்கள். இந்த உறுப்பினர் செயலற்றவர். ஆதார் சரிபார்க்கப்பட்ட மற்ற அனைத்து உறுப்பினர்களிடமும் பச்சை நிற டிக் குறியை நீங்கள் காணலாம். இங்கே நீங்கள் வடிகட்டி பொத்தானை காண்பீர்கள். செயலில் உள்ள உறுப்பினர்களுக்கு வடிகட்டியை பயன்படுத்தினால் நீங்கள் அனைத்து செயலில் உள்ள உறுப்பினர்களையும் காண்பீர்கள். செயலற்ற உறுப்பினர்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் நாங்கள் உங்களுக்கு செயலற்ற உறுப்பினர்களை காண்பிப்போம். நீங்கள் அனைத்தையும் கிளிக் செய்தால் நீங்கள் அனைத்து உறுப்பினர்களையும் காண்பீர்கள். இங்கே நீங்கள் அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களையும் அகர வரிசைப்படி காண்பீர்கள். உறுப்பினர் குறியீடு தெரியும், சேரும் தேதி தெரியும். மூன்று புள்ளிகளை கிளிக் செய்வோம். ஆதாரை சரி பார்க்கவும். இங்கே ஏ சி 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 இல் சேர்க்கவும். செயலற்ற உறுப்பினராக குறிக்கவும். நீங்கள் எந்த உறுப்பினரையும் செயலிழக்கச் செய்ய விரும்பினால் அதை இங்கே செய்யலாம். உறுப்பினர் சுருக்கத்தை நீங்கள் இங்கே காணலாம். இங்கே நீங்கள் என்ஆர்எல்எம் எம்ஐஎஸ் இலிருந்து வந்த உள்ளீடுகளை மட்டுமே காண்பீர்கள். நீங்கள் LokOS முகவரி, வங்கி விவரங்களை உள்ளிடும்போது அல்லது வங்கி விவரங்களை திருத்தும் போது முழு சுருக்கத்தையும் நீங்கள் காண்பீர்கள். இப்போது மெம்ம மீது சொடுக்கலாம். இங்கே என்னுடைய சிறந்த உறுப்பினர் இருக்கிறார். என்ஆர்எல்எம் லேயே ஆதார் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. எனவே அது அங்கீகரிக்கப்பட்டதாக எழுதப்பட்டுள்ளது. இங்கே உறுப்பினரின் பெயர் அடிப்படையின்படி உள்ளது. பிறப்பு தரவு இங்கே. நீங்கள் பெட்டியை கிளிக் செய்வீர்கள். இங்கே மொபைல் எண், ஆண், பெண் மற்றும் திருநங்கை. நீங்கள் யாருடைய பதிவுகளை செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். அனிதா தேவியின் விவரங்களை உள்ளிடுவதால் நான் பெண்ணை தேர்ந்தெடுத்துள்ளேன். மொபைல் எண், நீங்கள் அதை இங்கே தட்டச்சு செய்ய வேண்டும். இங்கே நீங்கள் உள்ளிடும் உறுப்பினரின் மொபைல் எண் யாருக்கு சொந்தமானது, அது அவருடைய சொந்தமாக இருந்தாலும் சரி, அவருடைய குடும்ப உறுப்பினர்களில் ஒருவருக்கு சொந்தமானதாக இருந்தாலும் சரி அல்லது கணக்காளருக்கு சொந்தமானதாக இருந்தாலும் சரி, கீழ்த்தோன்றும் பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். கீழ்த்தோன்றும் பட்டியலில் சில விருப்பங்கள் உள்ளன. இங்கே நீங்கள் வெரிஃபை ஆதார் என்பதை கிளிக் செய்தால் தரவு சேமிக்கப்படும். தயவுசெய்து தீர்மான நகலை அடிப்படை விவரங்களுடன் புதுப்பிக்கவும். சரி என்பதை கிளிக் செய்தால் அடுத்த பக்கத்திற்கு செல்வீர்கள். நன்றி.